இன்று 2016ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணி தொடக்கம் மதியம் 12 மணி வரை, மாலை 4 மணி தொடக்கம் இரவு 7 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 தொடக்கம் மாலை 3 மணி வரை. மேஷம். இன்றும் சந்திராஷ்டமம் நீடிப்பதால் கொஞ்சம் பொறுமையை இழப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களின் பேச்சும் செயற்பாடுகளும் உங்களுக்கு பிடிக்காமல் போகும். பணப்பற்றாக்குறையால் பிறரிடம் கைமாற்றாக வாங்க வேண்டி வரும். யாரையும் நம்பி உறுதிமொழி தர வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரும். திட்டமிட்டு செயற்பட வேண்டிய நாள். ரிஷபம். பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். தாயாரின் உடல்நிலை சீராகும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தை புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். திறமைகள் வெளிப்படும் நாள். மிதுனம். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். உறவினர் நண்பர்கள் உங்களிடம் முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கடகம். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். உங்களை சுற்றியிருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். உறவினர்களின் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். சிம்மம். முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். புது வேலை கிடைக்கும். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். கன்னி. குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடும் நாள். துலாம். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரி ஒத்துழைப்பார். புதிய பாதை தெரியும் நாள். விருச்சிகம்.
இன்றைய தினம் சந்திரன் ராசிக்குள் இருப்பதால் சில நேரங்களில் மன அமைதியற்ற நிலை ஏற்படும். குடும்பத்தாரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயற்படுங்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். பேச்சில் இங்கிதம் தேவைப்படும் நாள். தனுசு. குடும்பத்தாரோடு வீண் வாக்குவாதம் வந்து போகும். வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் இருக்கும். சகோதரங்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். யாருக்கும் யாமீன் கேரண்டர் கையெழுத்து வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். அலைச்சலுடன் ஆதாயம் தரும் நாள். மகரம். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். எங்கு சென்றாலும் நல்ல வரவேற்பு கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் விஐபிக்கள் வாடிக்கையாளர் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்களின் புது முயற்சியை அதிகாரி பாராட்டுவார். இனிமையான நாள். கும்பம். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாக பேசத் தொடங்குவார்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மீனம். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். புத்துணர்ச்சி தொடங்கும் நாள்.